இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அதுவுமல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய
நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து
புத்திர சுவிகாரம் வருவதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
நமக்குள்ளே தவிக்கிறோம்.
அதுக்கு முந்தின வசனம் பிரசவ வேதனைப்படுகிறது. இருபத்தி ரெண்டாம் வசனம் என்ன சொல்லுது? பிரசவ வேதனைப்படுகிறது. அடுத்து நாமும் கூட நமக்குள்ள என்ன செய்கிறோம்? தவிக்கிறோம். ஒரு உபத்திரவத்தை குறித்து இங்கே பவுல் பேசுகிறார். இதுதான் உங்களுக்கும் எனக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிற உண்மையான உபத்திரவம். இந்த உபத்திரவம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உண்டு. நீங்கள் அடைகிறீர்களா இல்லையா என்பதுதான் கேள்வி. என்ன உபத்திரவமா? இந்த சரீரமாகிய ரட்சிக்கப்பட்ட, நீங்க நம்ம சொல்லக்கூடியது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தாலே கழுவப்பட்டிருக்கிற நாம், ஞானசானம் எடுத்து பரிசுத்தமாக்கப்பட்டு வருகைக்கு காத்து கொண்டிருக்கிற நாம், இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறதுல ஆத்துமா சரீரத்துக்குள்ள இருக்கிறோம்ல, அவர் வர வரைக்கும் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிறோமே, இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய உபத்திரவம்னு பைபிள் சொல்லுது. என்னங்க இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறது ஒரு உபத்திரவமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சரீரம் என்பது இந்த பூமிக்குரியது. சரீரம் என்பது மண்ணோடு மண்ணாய் போகக்கூடியது. இந்த சரீரம் என்பது மாம்சமும் ரத்தமும் ஆனது. இது பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை. அப்படி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்காத இந்த ஆத்மாவுக்கு ஆப்போசிட் ஆனது அந்த சரீரம். இந்த ஆத்மா பரலோகத்துக்கு போவோம், ரத்தம் மாம்சம் இல்லை. இந்த ஆத்மா நித்தியமானது, இந்த சரீரம் அனித்தியமானது. இதுக்கு ஒரு எக்ஸ்பைரி இருக்குது, மரணம்னு ஒரு எக்ஸ்பைரி இருக்குது. இந்த ஆத்மாவுக்கு எக்ஸ்பைரி கிடையாது. அப்போ ஒரு எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ள ஒரு எக்ஸ்பைரி இல்லாத பொருள் இருக்குது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆவியானவர் உங்களுக்கு புரிய வைப்பார்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸ்பைரி ஆக போகிறதான ஒரு ஒரு அனித்தியமான ஒரு அழிவுள்ளதான, அதான் நமக்கு ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சுல வாசிக்கிறோம், அழிவுள்ளதான இது அழியாமையும் சாவுக்கேதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும். அப்போ சாவுக்கேதுவான இந்த சரீரத்துக்குள்ள சாவாமை உள்ள ஆத்மா இருக்குது. இப்போ ரெண்டும் ஆப்போசிட். இந்த ஆப்போசிட்டான ரெண்டும் ஒரு இடத்துக்குள்ள இருக்குது. இது ரெண்டும் ஒரு இடத்துக்குள்ள இருக்கும்போது இந்த ஆத்மா என்ன நினைக்குது? எப்ப நான் இந்த சரீரத்தை விட்டு நான் போவேன், எப்ப எனக்கு இந்த சரீரத்தை விட்டு என் தேவனாகிய கர்த்தரிடத்துல போவேன், அந்த போற வரைக்கும் இந்த ஆத்மா இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறதே என்னதுதான்? உபத்திரவம். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? அததான் பைபிள் சொல்லுது. சிருஷ்டியானது தேவ புத்திரர் வெளிப்படும்படிக்கு. தேவ புத்திரர்னா கீழே பவுல் எழுதுறாரு, சுயாதீனத்தின் பிள்ளைகளாக நம்மளை மாத்தி இருக்கிறார். இப்ப நம்மளை அவருடைய பிள்ளைகளா ஏற்றுக்கொண்டோம், பிள்ளைகள் ஆகி இருக்கிறோம், எல்லாம் கரெக்ட் தான். ஆனால் அந்த முழுமையாக இனி பிள்ளைகள் ஹண்ட்ரட் பர்சன்டா மாறுறது எப்பன்னா மறுரூபமாகி வருகையிலேயோ மரணத்தை முடிச்சு நம்ம அங்க போகும்போது அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பிள்ளைகள் ஆகிற வரைக்கும் நாம எதுக்குள்ளதான் இருக்கிறோம்? இன்னும் இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறோம். இந்த சரீரத்தில் வீழ்ச்சி அடைவதற்கும் என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. இப்ப நான் வீழ்ச்சி அடையாம நான் முழுவதுமா எங்க போகணும்? பரலோகத்துக்கு போகணும். அப்ப நான் பரலோகத்துக்கு போகிற வரைக்கும் இந்த ஆத்மா ஒரு விதமான உபத்திரவத்துல வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்குதாம், பிரசவ வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்குதாம். என்னது? எப்ப நான் இதை விட்டு போவேன்? ஏன் இது என்னைக்கு இருந்தாலும் என்ன என்ன பண்ணிடும்? இந்த சரீரம் என்னை விட பண்ணிடும். அப்ப எனக்கு இந்த சரீரம் என்னவாகாது? ஏற்ற துணையா இருக்காது. என்ன ஒரு மண்பாண்டத்துக்குள்ள, ஒரு அழிவுள்ள மண்பாண்டத்துக்குள்ள அழியாத என் ஆத்மாவை கர்த்தர் வச்சிருக்கிறார். அவரே தான் சொல்லியிருக்கிறார். அங்க ஒரு அழகான வசனம் இருக்குது பாருங்க, இருபத்தி ஓராவது வசனம். அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினால் அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்பட்டிருக்கிறது. இப்போ எனக்கு ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட உடனே எனக்கு பரலோகத்துக்கு போதான் ஆசை. அதுக்கப்புறம் நான் ஏன் இங்க இருக்கணும்? பாவம் கழுவப்பட்டாச்சு, எனக்கு பாவம் முடிஞ்சிருச்சு, நான் வந்து என்ன செஞ்சிடணும்? இமிடியட்டா பரலோகத்துக்கு போயிட்டா என்னுடைய பிரச்சனை எல்லாமே என்னவாயிரும்? சால்வ் ஆயிரும். ஆனா தேவன் என்ன பண்றாரா, இந்த மாயையான சரீரத்துக்குள்ள மகிமையின் தேவன் அதை கீழ்ப்படுத்தி வச்சிருக்கிறாரா கொஞ்ச நாளைக்கு. நீ கொஞ்ச நாள் என்ன செய்ய, இது உள்ள இரு. ஏன் இருக்க சொல்லியிருக்கிறார்ன்றதை பின்னாடி பார்ப்போம். ஆனால் இருக்க சொல்லியிருக்கிறார் பாருங்களேன், அதுவே என்னதாமா? அதுதான் இருக்கிறதுலே வேதனையாமா. ஒரு குழந்தை ஃபார்ம் ஆகி முடிச்ச பிறகு தாயின் வயித்தை விட்டு என்ன செஞ்சிடணுமா? வெளியே வந்துடணும். அப்படி வெளியே வராவிட்டால் அது குழந்தைக்கு ஆபத்து, தாய்க்கும் ஆபத்து. ஆனா அந்த தாய்க்கு அது எப்படி இருக்குமா? வேதனையை பெருக பண்ணும், பிரசவ வேதனை. அது வெளியே வர்ற வரைக்கும் அவளுக்கு என்ன இருக்கும்? அதைத்தான் அதுக்கு மேல அவர் சொல்றாரு, பிரசவ வேதனைப்படுகிறது. இது வரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனை வருது. உங்க ஆத்மாக்குள்ள ஒரு வேதனை வரணும். உங்க ஆத்மாக்குள்ள என்ன வரணும்? ஒரு வேதனை. எந்த வேதனை வரணும்? எப்போது நான் இந்த சரீரத்தை விட்டு போவேன், எப்ப இந்த சரீரத்துக்குள்ள இந்த பூமியில இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது வரைக்கும் உங்கள் ஆத்மாவானது உங்கள் சரீரத்தோடு சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்கள் ஆத்மா பரலோகத்துக்கு இன்னும் ஆயத்தப்படவே இல்ல. எப்ப இந்த ஆத்மா வேதனைப்பட ஆரம்பிக்குதோ, ஐயோ எனக்கு போதும் இந்த உலகம். நான் சொல்றது எப்படின்னா, பிரச்சனை அதிகமாயிருச்சு, கடன் தொல்லை அதிகமாயிருச்சு, இதுக்கு மேல இந்த பூமியில இருக்கிறதுக்கு போய் தொலைச்சா நல்லா இருக்குமே, அதை சொல்ல வரல. இந்த ஆத்மாக்குள்ள என்ன வரணுமா? ஒரு வேதனை ஒண்ணு வரணுமா? என்ன விதமான வேதனை வரணும்? வசனம் சொல்லுது, எப்போது நான் போவேன் என்கிறதான ஒரு வேதனை ஒண்ணு வரணும். ஒவ்வொரு நாளும் இது எப்போ போவோம், எப்போ போவோம், நாம எப்போ ஆண்டவரை சந்திக்க போக போகிறோம். ஏன் நான் இருக்கிற இடம் எப்படி இருக்குது? ஒரு துர்நாற்றமான இடம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்ன ஒரு டிரைனேஜுக்குள்ள போட்டு வச்சாச்சு. அந்த டிரைனேஜை விட்டு எப்ப என்ன வெளியே எடுப்பாங்கன்றதா என்னுடைய எண்ணமாக இருக்கும். அங்க உட்காந்து எனக்கு சாப்பிட தோணாது, அங்க பீஸா ஆர்டர் கொடுக்க தோணாது, அங்க உட்காந்துக்கிட்டு எனக்கு என்ன தோணாது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன, மத்தியானம் லஞ்ச் என்ன, என்ன சைடிஷ் செய்ய போறோம், இந்த தாட் எனக்கு எதுவுமே வராது. எது இருக்குதோ இல்லையோ தயவு செய்து என்னை தூக்கி வெளியே விடுங்கடா முதல்ல.
யாராவது மூடியை திறந்து லெவன் ஓ கிளாக் உங்களுக்கு ஜூஸ் வேணுமா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? ஒன்றும் தேவையில்லை, என்னை கொஞ்சம் தூக்கி என்ன செஞ்சிரு, வெளியே விட்டுரு. அந்த தாட்டுக்கு ஆத்மா வரணுமா சரீரத்துக்குள்ள இருக்கும்போது? அப்படி ஒரு வேதனை இந்த சரீரத்தின் மேல் உங்களுக்கு வந்தால், இந்த உலக வாழ்க்கையின் மேல் உங்களுக்கு வந்தால், அந்த வேதனையை நீங்கள் அடைகிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் நீங்கள் வருகைக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த ஆயத்தம் உங்களுக்குள்ள இருக்குதா? அந்த எதிர்ப்பு இருக்குதா? இப்போ ஒரு மனைவியை ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டு, ஒரு இருட்டு, யாருமே இல்லை, பஸ் ஸ்டாண்டு, கும் இருட்டு, கணவன் சொல்றாரு, இங்க கொஞ்சம் இருமா, நான் உன்னை வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. பத்து நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷம் ஆச்சு. இப்போ அந்த அம்மா அந்த இருட்டுக்குள்ள நின்றுகிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு பயம், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. அவர் அப்படியே அவர் வரேன்னு சொன்ன வழியே பார்த்துக்கிட்டே நிற்கும். அவர் வந்தாரா? இப்போ அவர் ஃபோன் அடிக்கிறார் கணவர். ஃபோன் பண்ணி, ஹலோ, என்ன வரும்போது உனக்கு நான் என்ன வாங்கிட்டு வரட்டும்? ஷவர்மா வேணுமா இல்லை உனக்கு வர வருமா? அந்த அம்மா சொல்ற அடுத்த வார்த்தை தெரியுமா? ஒன்றும் வேணாம், நீங்க முதல்ல வாங்க இங்க, அதுக்கப்புறம் மிச்சத்தை நான் பேசிக்கலாம். இல்லம்மா, வர வழியில நல்லா சிக்கன் தொங்க விட்டுருக்குறாங்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணா அழகா வெட்டி வேணும், கொன்னே விடுவேன் உன்னை, நீ என்ன செஞ்சிரு, மரியாதையா வந்துரு, எனக்கு எதுவும் தேவையில்லை, சாப்பாடு கூட வேண்டாம், நீங்க என்ன செஞ்சிரு, வந்துரு. ஏன் என்னால் இதற்கு மேல் இந்த இடத்தில் இருக்க முடியாது. அந்த பிரசவ வேதனையானது உன் ஆத்மாவுக்குள்ளே வர வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்போ உங்களுக்கு அந்த ஆத்மாவானது அந்த வேதனையை இந்த சரீரத்தில் அனுபவிக்க தொடங்குகிறதோ நீங்கள் பரலோகத்திற்கு ஆயத்தமாக தொடங்குகிறீர்கள்னு அர்த்தம். எது வரைக்கும் உங்களுடைய ஆத்மாவானது சரீரத்தில் இருக்கிறத விரும்புதோ அது வரைக்கும் நீங்கள் ஆயத்தப்படலைன்னு அர்த்தம். அந்த வேதனை இருக்குதா? அந்த வேதனை வரணுன்றதுக்காக தான் கர்த்தர் இந்த சரீரத்துக்குள்ளேயே உங்களை வச்சிருக்கிறாராமா. ரட்சிக்கப்பட்ட உடனே ஏன் உங்களை ஆண்டவர் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போல? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே உங்களுடைய ரத்தத்தால கழுவி பாவத்தை கழுவி நீங்க பரிசுத்தம் ஆயிட்டோம், நீதிமான்கள் ஆயிட்டோம், அடுத்த செகண்ட் கிளம்பு கிளம்பு போலாம் அப்படின்னு சொன்னா நம்மளும் சந்தோஷமா போயிருக்க போறோமே. ஆனா உண்மையிலேயே இந்த ஆத்மாவுக்கு அந்த பரலோகத்தின் மேல ஆசை இருக்குதா? ரெண்டாவது, உண்மையிலே இந்த ஆத்மாவுக்கு இந்த சரீரத்தை வெறுத்து இருக்கிறதா? இது மேல எனக்கு என்ன இருக்கணும்? ஒரு வெறுப்பு இருக்கணும். அந்த வெறுப்பு வரணும். இப்ப பாருங்க, இத இத வசனத்தை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஆண்டவர் ஒரு காரியம் சொல்லி கொடுத்தாரு. என்னன்னா, எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம்.
விசுவாசத்தினாலே
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது
மோசே தான் தான் பெரியவனானபோது பார்வோனுடைய குமாரத்தியின்
பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து, பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து, அந்த வசனம் எப்படி முடியுதுன்னா, தேவ ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிக்க தெரிந்து கொண்டான். இப்போ மோசே நாற்பது வருஷம் எகிப்துக்குள்ள இருக்கிறாரு. இந்த நாற்பது வருஷம் அவர் எப்படி அறியப்படுகிறார்? எப்படி அறியப்படுகிறாரு? பார்வோன் குமாரத்தியின் மகன். இப்போ அந்த ஆசை அவருக்கு ஆத்மாவிலும் இருக்கு, அந்த ஆசை அவருக்கு சரீரத்திலும் இருக்கு. ஏன்? எங்க போனாலும் பார்வோன் குமாரத்தின் மகன் என்ன கிடைக்குது? ஒரு மரியாதை கிடைக்குது. ராஜகுமாரன் எங்க வராரு? ராஜாவுடைய தங்கச்சி பையன் வராரு அப்படின்னு ஒரு பெரிய கணம் கிடைக்குது, பெரிய மரியாதை கிடைக்குது. இதை என் ஆத்மாவும் விரும்புது, நானும் விரும்புறேன். என் சரீரமும் விரும்புது, என் ஆத்மாவும் விரும்புது. இப்போ இவருக்கு ஒரு உண்மை தெரிய வருது, நான் யாரு இல்லை, பார்வோன் குமாரத்தின் மகன் இல்லை, நான் உண்மையில யாரு? தேவனுடைய ஜனம், எபிரேய ஜனங்கள், நான் தேவனுடைய ஜனம். இது தெரிஞ்ச உடனே அவர் எதை வெறுக்கிறாரு? இந்த பட்டத்தை வெறுக்கிறார். பார்வோன் குமாரத்தியின் மகன் என்கிற அந்த பட்டத்தை நான் வெறுத்து தேவ ஜனங்கள் என்கிற அந்த பட்டத்தை நான் விரும்புகிறேன். இப்போ மோசேக்கு என்ன, அடுத்த நாள் வெளியே வராரு. இப்போ அவருக்கு வெளியே பார்வோன் குமாரத்தின் மகன் சொல்லக்கூடியதான அவருக்கு என்ன கிடைக்குது? மரியாதை கிடைக்குது. ஆனா இப்ப அதை அவர் என்ன செய்யறாரு? முந்தின நாள் அதை அவர் என்ன செஞ்சாரு? விரும்பினாரு. இப்ப அவர் என்ன செய்யறாரு? நான் பார்வோன் குமாரத்தின் மகன் அப்படிங்கிற அர்த்தம் சொல்லும் போது முந்தின நாள் எனக்கு அது சந்தோஷமா இருந்துச்சு, இப்ப எனக்கு அது எப்படி இருக்குது? துக்கமாக இருக்குது. இப்ப எனக்கு அது எப்படி இருக்கு? வேதனையா இருக்குது. ஐயோ, நான் தேவனுடைய ஜனம். பார்வோன் குமாரத்தின் மகன் என்பது உலக பிரகாரமான பெரிய போஸ்டிங்கா இருக்கலாம், ஆனால் உன்னதமான தேவனுடைய ஜனம் என்கிறதான அந்த போஸ்டிங்கோட பார்க்கும்போது எனக்கு இது ஒண்ணும் இல்ல. என்னை இப்படி கூப்பிடுறதை நான் என்ன செய்யறேன்? வெறுக்கிறேன். அதைத்தான் சொல்றேன், இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறதா பார்வோன் குமாரத்தின் மகன். இந்த சரீரத்துக்கு கிடைச்ச பேரு. இதை நாம் என்ன செய்யணுமா? வெறுக்கணும். என் ஆத்துமா அதை வெறுக்கணும். நான் பார்வோன் குமாரத்தின் மகன் அல்ல, நான் தேவனுடைய ஜனம். நான் உலகத்துக்குரியவன் அல்ல, நான் பரலோகத்துக்குரியவன். நான் மாம்சத்துக்குரியவன் அல்ல, நான் ஆவிக்குரியவன். இந்த தாட்டு என் ஆத்துமால வரணும் எனக்கு. மத்தவங்களுக்கு முன்னாடி நடிக்கிறது இல்ல. புரியுதுங்களா? இப்ப நான் ரவுடின்னு சொல்லிட்டே இருந்தாங்க, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒருத்தனா ரவுடின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஏற்றுக்கொண்டு வந்த உடனே பிரைஸ் லார்ட் பிரதர் சோத்திரன்னு சொல்லும் போது எனக்கு அது கேட்க சந்தோஷமா இருக்கு. என்னை பார்த்து நாலு பேர் பயந்து போனாங்க ஒரு காலத்துல. என்னை பார்த்தா போலீஸ் வரும், நான் ஓடுவேன். இந்த சுச்சுவேஷன் மாறி இப்ப என்ன பிரைஸ் லார்ட்னு சொல்லும் போது எனக்கு எப்படி இருக்குது? சந்தோஷமா இருக்குது. ஆனா உள்ளுக்குள்ள எனக்கு என்ன இருக்குது? இந்த ரவுடின்னு போது ஒரு பெரிய கெத்து இருந்துச்சுங்க. போலீஸை தவிர மிச்சம் அத்தனை பேர் என்ன பார்த்தா என்ன செய்வான்? பயப்படுவான். இப்போ யாரும் என்ன பார்த்து என்ன செய்யறது இல்ல. ஒரு ஆட்டோக்காரன் என்ன திட்டிட்டு போறாரு. ஏன்னா ஒரு ஒரு ஆள் சாதாரண ஆள் ஒருத்தன் கையை வாங்கிட்டு போறான். இதுவே நான் ரவுடியா இருந்திருந்தா என்ன கை வாங்கி இருக்க முடியுமா அப்படிங்கிற தாட் உனக்கு இருக்குன்னா அப்ப என்ன அர்த்தம்? உன் ஆத்மா எதை விரும்புது?
அப்படி இருக்கிறது தான் விரும்புது. ஏன்னா அதுல ஒரு மரியாதை இருக்குது, ஒரு கனம் இருக்குது, என்னை பார்த்தா ஓடுறாங்க, அது இருக்கு. ஆனால் என் சரீரத்துக்கு இந்த பரிசுத்தவானுங்கிற பட்டம் அழகா இருக்கு. இப்ப நான் வெளிப்படையா இந்த பரிசுத்தவானை விரும்புறேன், ஆனா உள்ளுக்குள்ள என்னவா தான் இருக்கிறேன். ஆனா பைபிள் சொல்லுது, நீ வெளியே மட்டும் இல்ல, உள்ளேயும் அந்த பார்வோன் குமாரத்தியின் மகன் எனப்படுவதை என்ன செய்யணுமா? வெறுக்கணும். அப்ப என்ன என்ன ஆக தொடங்கும்? யோசிச்சு பாருங்க, என்ன ஆக தொடங்கும்? நான் ஒரு சரீரம், ஒரு அழுக்கான சரீரம், ஒரு அசுத்தமான சரீரம், ஒரு நாற்றம் எடுத்த சரீரம். இந்த சரீரத்துக்குள் என் தேவனை சந்திக்க வேண்டிய ஆத்மா, மணவாளனை சந்திக்க வேண்டிய ஆத்மாவை போட்டு வச்சிருக்கிறாங்க. நான் சொல்றது புரியுதா? ஒரு கருவாட்டு டப்பாக்குள்ள என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? நல்ல நாப்தலின் பால்ஸை போட்டு வச்சிருக்கிறாங்க. திறந்தா ரெண்டும் கலந்து ஒரு கொடுமையான வாசனை வரும் தெரியுமா உங்களுக்கு? இந்த சரீரம் இருக்கிறது, இது ஒரு அழிவுள்ளது. அழிவுள்ள சரீரத்துக்குள்ள இந்த அழியாத ஆத்மா உட்கார்ந்துகிட்டு பிரசவ வேதனைப்படுதான். சிருஷ்டியானது தேவபுத்திரர் வெளிப்படுறதுக்கு காத்திருக்குதான், வேதனைப்படுதான், தவிக்குதான், எப்போ வருவார் எப்போ வருவார். அந்த தவிப்பு உங்க ஆத்மால வரணும். இப்ப நாங்க சொல்லும் போது, ஒரு வீடியோ போடும் போது, கடைசி காலத்தை பத்தி போடும் போது உங்களுக்கு என்ன தோணுது? ஐயோ வருகை வருதான், ஐயோ உலகம் அழிய போதான், கொரோனா வந்துருச்சான், நம்ம எப்படியாவது இந்த வருகையில போனோம். அந்த பயம் இல்லை. அந்த அந்த பயத்துக்கு இல்ல, இந்த உலகம் அழிய போது இதுக்கு பயந்து அப்படி அப்படி இருக்கிற நாம அந்த என்ன தெரியுமா செய்வோம்? இந்த உலகம் அழிய போது இதுக்கு பதிலா உங்களை கொண்டு போய் செவ்வாய் கிரகத்துல உட்கார வைக்கிறோம்னா ஆல்டர்னேட் நல்ல இடம் வந்து நம்ம அங்க போயிடுவோம். இப்ப சென்னை அழிய போகுதுன்னா ஆல்டர்னேட் நல்ல இடம் ஒன்று கிடைச்சா நம்ம எங்க போயிடுவோம்? கொரோனா சென்னையில ஹை ஆன உடனே நாம சென்னையை தான் வெறுத்தமே ஒழிய அடுத்த ஆல்டர்னேட் பிளேஸ் ஒன்று நல்லா இருக்கணும்னு என்ன செஞ்சிட்டோம்? அங்க போயிட்டோம். ஆனா உண்மையிலே நான் பூமியை வெறுத்தா தான் எங்க போவேன்? பரலோகத்துக்கு போவேன். நான் இங்க நடக்கிற ஒரு விஷயத்துக்கு ஆல்டர்னேட்டா நான் மார்ஸை தேடுறேன், செவ்வாய் கிரகத்தை தேடுறேன், நான் இன்னும் பரலோகத்தை விரும்பலன்னு அர்த்தம். என் ஆத்மா எதை விரும்பணும்? நான் இந்த சரீரத்துக்குள் வாழுவதையே விரும்பல. இந்த சரீரத்தை கொண்டு போய் நீ மார்ஸ்ல வச்சாலும் சரி, செவ்வாய் கிரகத்துல வச்சாலும் சரி, வேற எந்த கிரகத்துல வச்சாலும் சரி, நான் இந்த சரீரத்துக்குள் இருக்க மாட்டேன். ஏன்? இந்த இடத்தை விட மோசமானது இந்த சரீரம். இது பாவ சரீரம். என் ஆத்மாவானது அழிவுள்ளதிலிருந்து அழியாமை நோக்கி விரும்புகிறது. இப்படி ஒரு சிச்சுவேஷனுக்குள்ள நம்மளை வச்சிருக்கிறாராம் ஆண்டவர். யார் வச்சிருக்கிறா? ஆண்டவரே வச்சிருக்கிறாராம். அவரே வசனம் சொல்லுது.